இப்ப மச்சமுனி sithar நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மீன் மாதிரி வந்து அவரோட அந்த ஜீவன் வந்து அதுல கலந்துருக்கு அப்படின்றாங்க. அது மாதிரி இங்க இந்த தளத்துல பாத்தீங்கன்னா கீரிப்புள்ள வழியா வந்து சித்தர்கள் வந்து இங்க வந்து உலவுவதா வந்து ஒரு கருத்து இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு பெரிய ஒரு குகை, நம்ம ஒரு அமர்ந்த நிலையில இருக்கலாம் இங்க. ரொம்ப உங்களுக்கே தெரியும் என்னோட அந்த மூச்சு காத்து அது எப்படி கேக்குது பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் அமைதியான இடம். சித்தர்களாலேயே உருவாக்கப்பட்ட, சொல்லப்போனா அவங்களாலேயே பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு முருகப்பெருமானோட சன்னதி இருக்குங்க. இந்த முருகப்பெருமான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவர். ஏன் அப்படின்னா இவர் வந்து முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பீடத்து மேல இருப்பாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா சிவலிங்கத்து மேல, அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஆவுடை மேல வந்து காட்சி கொடுக்குறாரு.
கிமு 6ஆம் நூற்றாண்டோட சேர்ந்தது, சமணர்கள் கால படுக்கையோட சேர்ந்தது. இதை வந்து கோரக்கர் வந்து மலை வாகடம் அப்படிங்கிற நூலில் இதனுடைய தன்மையை பற்றி என்னங்கிறத எழுதியிருக்காரு. இதனுடைய சிறப்பு அம்சங்களை வந்து நிறைய குறிப்பிட்டிருக்காரு.
அப்போ கோரக்கரே வந்து குறிப்பிட்டிருக்காரு நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு,
ஆமா, நூல்ல வந்து குறிப்பிட்ட மலை வந்து இந்த மலை வாகடம்ங்கிறது. சித்தர்கள் இன்னும் தியானம் பண்ணி வாசம் செய்யற இடம்னு கோரக்கர் குறிப்பிடுறாரு.
கோரக்கர் குறிப்பிட்டிருக்காரு.
குகைக்குள்ள குகை இருக்கும். அந்த குகையில வந்து இன்னும் வந்து நம்மளை அறியாத அமானுஷ்யமான விஷயங்கள். இந்த போட்டிருக்கா நித்யானந்த சுவாமி போட்டிருக்கா. இதை வந்து வெள்ளையடிச்சதுனால தெரியல. ஐயாவுடைய கல்வெட்டு. ஐயா 110 வருஷம் ஆச்சு.
நித்யானந்த சுவாமி 1914
14 ஜீவசமாதி 110 வருஷம் ஆச்சு ஐயா. ஐயா ஆமா ஐயா.
ஜீவசமாதி அடைஞ்சு 110 வருஷம் ஆயிடுச்சு. நடந்தால் நம்புவேன் என்பது மனிதனின் வாக்கு, நம்பு நடக்கும் என்பது சித்தனின் வாக்கு. சைவ மதத்துல பொதுவா சித்தர்களை தேடி, அதாவது அவங்கள பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி அதுக்காக தான் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில கூட நிறைய பேர் பயணம் பண்ணி சித்தர்களை வந்து பார்க்க போவாங்க. அப்படி ஒரு சித்தரை தேடி தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த sithar பாத்தீங்கன்னா இன்னமும் இந்த மலை மேல வாழ்ந்துட்டு தான் வர்றாரு. அவர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எனக்கு பின்னாடி இருக்கு பாத்தீங்களா, இந்த மலையில தான் அவர் இருக்காரு. வாங்க போலாம். நீங்க பார்த்த இந்த மலை எங்க இருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் நம்ம திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நரிப்பாறை அப்படின்ற மலைக்கு மேலதாங்க இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சித்தர்கள் இன்னமும் உலாவிட்டு தான் இருக்காங்க. சித்தர்களாலேயே உருவாக்கப்பட்ட, சொல்லப்போனா அவங்களாலேயே பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு முருகப்பெருமானோட சன்னதி இருக்குங்க. இந்த முருகப்பெருமான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவர். ஏன் அப்படின்னா இவர் வந்து முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பீடத்து மேல இருப்பாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா சிவலிங்கத்து மேல, அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஆவுடை மேல வந்து காட்சி கொடுக்குறாரு. அதுதான் வந்து இங்க ஒரு சிறப்பம்சம். வாங்க அந்த முருகரை போய் பார்க்கலாம்.
பொதுவா முருகப்பெருமானோட அந்த சிலை பார்த்தீங்கன்னா அவரோட சிலையா இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு தெய்வத்தோட சிலையா இருந்தாலும் சரி, கீழே வந்து ஒரு சின்ன ஒரு பீடம் இருக்கும். அந்த பீடத்து மேல சிலை ஆடாம இருக்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சின்ன ஒரு பீடம் வச்சு அது மேல வந்து நிறுத்துவாங்க. ஆனா இங்க சித்தர்கள் வழிபட்டதுனால உங்களுக்கு சித்தர்கள்னாலே தெரியும், சிவபெருமானோட அந்த ஒரு ரொம்ப ஒரு அந்த பற்று உள்ளவங்க. அதனால அவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுல பாருங்க, அந்த வட்ட வடிவிலான ஒரு ஆவுடை பாத்தீங்கன்னா தெரியும், ஆவுடை இருக்குது. ஆவுடையில அந்த கோமுகம் இருக்குது. இதுல இப்போ அந்த ஒரு ஆவுடைக்கு மேல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் நின்ற கோலத்துல வந்து காட்சி கொடுக்காருங்க. இதோடைய காலம் அப்படின்னு பார்த்தா இங்க உள்ள இவங்களோட தகவல் படி கிட்டத்தட்ட 2000ல இருந்து ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி சித்தர்களால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட முருகப்பெருமானோட சிலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாது. விருதுநகர் மாவட்டத்திலே நிறைய பேருக்கு இப்படி இந்த நரிப்பாறையில இப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு முருகப்பெருமான் இருக்காரு அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு இந்த முருகப்பெருமானை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. முருக பக்தர்கள் எத்தனையோ கோடி பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த முருகப்பெருமானை இவரோட சிறப்பம்சத்தை இந்த காணொலி மூலம் தெரியப்படுத்துங்க.
ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோக முறையாகம பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.
இந்த நரிப்பாறை அந்த முருகன் கோவில் வந்து நடை எப்ப திறக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தினமும் காலையில பாத்தீங்கன்னா 7 மணில இருந்து 10 மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. மாலை வேளையில பாத்தீங்கன்னா 4 மணில இருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஒரு சிறப்பு அபிஷேகம் இல்ல ஒரு சிறப்பான ஒரு நாள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல பாத்தீங்கன்னா நைட்டு 12 மணி, அந்த இரவு வேளையில 12 மணி பூஜை வந்து இங்க நடக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்க அன்னதானம் போடுறாங்க. இது வந்து இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பம்சமா வந்து ஒரு பூஜை வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. இங்க பூஜை செய்யறது யார் அப்படின்னு பார்த்தா பாண்டி அப்படின்ற ஐயா தான் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இன்கேஸ் நீங்க வர்றீங்க, ஒரு கோவில் பூட்டி இருக்கு அப்படின்னாலும் அவருடைய தொடர்பு எண் இருக்கு. அதனால நீங்க வந்து அவருக்கு டைரக்டா ஃபோன் பண்ணி கூட நீங்க அவர்கிட்ட பேசிக்கலாம். பொதுவா பாத்தீங்கன்னா எல்லா முருகன் கோவில்கள்லையும் பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து ஒரு ஜீவ சமாதியை நம்மளால பார்க்க முடியும். இப்ப திருச்செந்தூர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பக்கத்துல ஜீவ சமாதி இருக்கும். நம்ம மருதமலை எடுத்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தரோட ஜீவ சமாதி அங்க இருக்குன்றாங்க. இப்ப இது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லயும் ஜீவ சமாதிகள் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த முருகனை வந்து பிரதிஷ்டை பண்ண அந்த சித்தர்களோட ஜீவ சமாதி தான் வந்து இந்த மலைக்கு அப்படியே பின்புறம் இருக்கு. நாம இப்ப அதை தான் போய் பார்க்க போறோம். வாங்க அந்த சித்தரை போய் பார்க்கலாம்.
சித்தர்கள் பிரதிஷ்டை பண்ண இந்த முருகரை நீங்க பார்க்கணும் அப்படின்னா மலை மேல ஏறி தாங்க வரணும். இதுக்கு வந்து படிக்கட்டுகள் வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 47 படி இருக்குது. இந்த படி மேலே ஏறி வந்தாதான் நீங்க வந்து முருகரை பார்க்க முடியும். இங்க இருந்து பாத்தீங்கன்னா பக்கத்திலே நம்ம அந்த திருவண்ணாமலை அது பாத்தீங்கன்னா தெரியும். அங்க தெரியுது பாத்தீங்களா? அதுக்கு திருவண்ணாமலைக்கு அப்படியே சைடில் இருக்கிற ஒரு மலை தான் இந்த மலை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வேலை நடந்துகிட்டு இருக்குது திருவண்ணாமலை. புரட்டாசி மாசம்னால அதிக கூட்டம் வேற இருக்குது. இதுதான் வந்து இந்த மலையோட வந்து ஒரு சிறப்பம்சம். அடுத்து நம்ம இந்த மலைக்கு அப்படியே பின்பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தர்களோட அந்த ஜீவ சமாதி, சித்தர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம். வாங்க போகலாம். இந்த சிவன் முருகனை பார்த்தோம். அதுல இருந்து அப்படியே நம்ம பின்னாடி அந்த மலைக்கு பின்னாடி வந்தோம்னா மலையில இருந்து கொஞ்சம் தூரம் நம்ம திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட வலது பக்கத்துல ஒரு சின்ன ஒரு கட்டு மாதிரி உள்ள வரும். அந்த திருப்பத்துக்குள்ள உள்ள வந்தா நம்ம இந்த sithar வாழ்ற அந்த இடத்துக்கு, அவங்க தவம் பண்ண அந்த இடத்துக்கு நம்ம போகலாம். நம்ம வரவேற்க அந்த வழியிலே பார்த்தீங்கன்னா வீரம்மாள் குப்பம்மாள் அப்படின்ற ஒரு அந்த பெண் தெய்வத்தோட சிலைகள் இருக்கு. யாருன்னு தெரியல, ஆனா ஒரு சிலை அம்சம் வந்து இங்க இருக்குது. இது மேலதான் வந்து இந்த சித்தர்கள் இருக்கிற இடம் சொன்னாங்க. அதான் இப்ப நம்ம போறோம். இந்த இடம் தாங்க அந்த சித்தரோட ஜீவ சமாதி இருக்கிற இடம். இதுல பாத்தீங்கன்னா சுந்தரானந்தர் sithar அப்படின்ற ஒரு sithar தான் வந்து இங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அதனால பாத்தீங்கன்னா தெரியும், பொதுவா வந்து ஜீவ சமாதி இருக்கிற இடங்கள்ல சிவலிங்கத்தை வைப்பது வந்து நம்ம சைவ மரபுல வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி தான் இங்க வந்து ஒரு சின்ன லிங்கம் வந்து வச்சிருக்காங்க. முன்னாடியே பாத்தீங்கன்னா அவரோட வாகனமான அந்த நந்தி இருக்குதுங்க.
பொதுவா வந்து அந்த ஜீவ சமாதியில இருக்கிற லிங்கங்கள் பொதுவா நிறைய பேருக்கு சில கருத்துக்கள் இருக்கும். ஜீவ சமாதியில இருக்கிற லிங்கத்தையும் பொதுவா நாம வழிபடக்கூடிய லிங்கத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவுடையையும் நம்ம மேல வைக்கிற அந்த ருத்ர பாகத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மருந்து சாத்துவாங்க. இந்த மாதிரி ஒரு ஜீவ சமாதியில வைக்கிற லிங்கங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த மேல வந்து மருந்து சாத்துறது கிடையாது. ஒரே கல்லால செய்யப்பட்ட லிங்கமா தான் இந்த லிங்கங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு லிங்கம் தான் வந்து உள்ள பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்களே பாருங்க, ஒரு sithar இருந்த இடம். அவர் இங்க இன்னமும் ஜீவ சமாதியில இன்னமும் இங்க வந்து உயிரோட்டத்தோட இருக்காரு. இந்த இடத்தை வந்து இந்த சேவா ட்ரஸ்ட் அப்படின்றவங்க தான் வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க. ஏன்னா ரொம்ப அழகா ரொம்ப இந்த இடத்த வந்து ரொம்ப அழகா பராமரிக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த அளவு ஒரு சின்ன எந்த வித இதுவும் இல்லாம நல்லா பெயிண்ட் அடிச்சு நல்லா இன்னைக்கும் உயிரோட்டத்தோட இருக்குன்னா அவங்க இந்த சேவா ட்ரஸ்ட் வந்து இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அறியாத ஆலயங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். மேல வந்து sithar குகை இருக்குது. அங்க அந்த அவங்க தவம் பண்ண இடம் இருக்கு. 18 சித்தர்களும் இங்க வந்து தவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்தையும் போய் பார்க்கலாம் வாங்க. என் பின்னாடி இருக்கிற இந்த இடம் தாங்க வந்து சித்தர்கள் வந்து தியானம் பண்ணக்கூடிய அந்த குகை. இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும், தியானம் செய்யும் குகை அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சில திருமேனிகளும் இருக்குது. ரொம்பவும் நான் உள்ள போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ரொம்பவும் ஒரு மன அமைதியை கொடுக்குதுங்க. இந்த இடத்துக்குள்ள போனாலே ஒரு சின்ன வைப்ரேஷன் நமக்குள்ள உண்டாகுது. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். வாங்க உள்ள போலாம். பாத்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ பெரிய ஒரு குகை. நம்ம ஒரு அமர்ந்த நிலையில இருக்கலாம் இங்க. ரொம்ப உங்களுக்கே தெரியும் என்னோட அந்த மூச்சு காத்து அது எப்படி கேக்குது பாருங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் அமைதியான இடம். நீங்க ஒரு ஒரு அமைதியை தேடி இல்ல ஒரு அமைதியை விரும்பும் நபரா நீங்க இருக்கீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்க வந்து இங்க வரலாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்க எப்பனாலும் வந்து ஒரு தியானம் பண்ணலாம். சித்தர்கள் தியானம் பண்ண இடம். அப்போ எவ்வளவு வைப்ரேஷன் இருக்கும்னு நீங்களே அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து சித்தர்கள் இன்னமும் அந்த அவங்களோட அந்த அந்த ஜீவன் இருக்குது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல. அது எப்படி அப்படின்னா, இங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த குகையில வந்து ஒரு பிஸ்கட் அந்த மாதிரி இதை வைக்கிறாங்க. வைக்கும்போது இங்க வந்து கீரிப்புள்ள இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இங்க வந்து அந்த பிஸ்கட்டை வந்து சாப்பிடுதுங்க. அந்த கீரிப்புள்ள வழியா தான் வந்து, அதாவது ஒரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா இப்ப மச்சமுனி sithar நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மீன் மாதிரி வந்து அவரோட அந்த ஜீவன் வந்து அதுல கலந்துருக்கு அப்படின்றாங்க. அது மாதிரி இங்க இந்த தளத்துல பாத்தீங்கன்னா கீரிப்புள்ள வழியா வந்து சித்தர்கள் வந்து இங்க வந்து உலவுவதா வந்து ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா எவ்வளவோ இடங்கள் இருக்கு, அங்க வந்து கீரிப்புள்ள வந்து பெரிதளவுல போறது இல்லை. ஆனா இந்த குகையில நிறைய இடங்கள்ல வந்து கீரிப்புள்ள வாழுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வைக்கிற அந்த பிஸ்கட்டை வந்து அதை சாப்பிடுது. பொதுவாக வந்து கீரிப்புள்ள வந்து இந்த பிஸ்கெட் எல்லாம் சாப்பிடுறது இல்லை, இங்க வந்து அது சாப்பிடுது. அவங்க கீரிப்புள்ளையா இங்க வந்து வந்து அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நாம வரும்போது அந்த மாதிரி நம்ம போடுற பிஸ்கட்டை கீரிப்புள்ள சாப்பிட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் நடக்குது அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா நாம ஒரு விஷயத்த கொடுக்கும்போது அவங்க அதை கையில வாங்கிக்கிறாங்க. இப்போ ஒரு சித்தர்கிட்ட நம்ம கொடுக்குறோம், அவங்க கையில வாங்கிட்டாலே அது ஒரு மிகப்பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. அப்படி நாம ஒரு பிஸ்கட் போடுறோம் அப்படின்னா அதை வந்து கீரிப்புள்ள சாப்பிட்றத நம்ம கண்ணால நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகம் வாழ்க்கையில நடக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இந்த கோவில்ல இன்னமும் இருக்குதுங்க. அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த சுவாமியை வந்து நம்மளால பார்க்க முடியல, கீரிப்பிள்ளையை வந்து நம்ம பார்க்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. ரெண்டாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் தியானம் பண்ணுங்க, பண்ணும்போது அது நிச்சயம் வந்து வெளியில வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அது ஒரு 2-3 தடவை வந்து பார்த்துட்டோம். அதான் நீங்கள் காணொலியிலையும் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அவங்க அந்த இதில் வந்து பிஸ்கட் வச்சுருந்தாங்க, அதையும் வந்து கீரிப்பிள்ளை வந்து எடுத்துகிட்டு போனதை தான் இன்னைக்கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்தா ஒரு பெரிய ஒரு விஷயம், சித்தரே நமக்கு அருள் புரியுற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்த காணொலி மூலம் அது உங்களுக்கும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்ப இந்த நரிப்பாறை இங்க இருக்கிற இந்த இந்த சித்தர்களோட இந்த ஜீவ சமாதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 ஜீவ சமாதி இருக்கு அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. அண்ணன் பாத்தீங்கன்னா கோவிந்தராஜன், அவங்க தான் பாத்தீங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்றது, இந்த இங்க வந்து நிறைய உழவார பணி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே வந்து அண்ணன் தான் பண்றாங்க. இங்க எவ்வளவு சிறப்பம்சம் இருக்குன்னு அண்ணன் சொல்லும் போது நாங்க வாயடைத்து போயிட்டோம். அவ்வளவு ஒரு சிறப்பம்சம் மிக்கது. அதை வந்து நான் சொல்றதை விட அண்ணன் சொல்லலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க என்கிட்ட சொன்ன விஷயத்த நம்மளோட நேயர்கள்கிட்ட சொன்னா நம்மளோட மாவட்டத்துல இப்படி ஒரு ஒரு இடம் இருக்குது, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்றது வந்து 4 பேருக்கு தெரியணும்னே, அது நீங்க உங்க வாயால சொன்னா நல்லா இருக்கும்னு பாக்குறேன். கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
இது வந்து நரிப்புடவு அப்படிங்கிறது இதனுடைய உண்மையான பேரு. காலப்போக்கில் மருவி நரிப்பாறைங்கிற வந்துருச்சு. இது வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டோட சேர்ந்தது, சமணர்கள் கால படுக்கையோட சேர்ந்தது. இதை வந்து கோரக்கர் வந்து மலை வாகடம் அப்படிங்கிற ஒரு நூலில் இதனுடைய தன்மையை பற்றி என்னங்கிறத எழுதியிருக்காரு. இதனுடைய சிறப்பு அம்சங்களை வந்து நிறைய குறிப்பிட்டிருக்காரு.
அப்போ கோரக்கரே வந்து குறிப்பிட்டிருக்காரு, நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா, நூலில் வந்து குறிப்பிட்ட மலை வந்து இந்த மலை வாகடம்ங்கிறது. மேக்சிமம் பார்த்தோம்னா இங்கே சவுத்தில் ஜீவசமாதி ஆனவங்க, வெளியில உள்ளவங்களுக்கு கூட இந்த இடங்கள்ல நல்ல உயர்நிலையில் அடைஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இடங்கள்ல வந்துட்டு போயிருக்கே ஜீவசமாதி இருப்பாங்க. இதுவே ஒரு உண்மை.
அந்த மாதிரி அதுதான் ஒண்ணு.
இந்த இடத்துக்கு வந்து அவங்க டச் பண்ணியிருப்பாங்க.
அவங்களோட வழித்தோன்றல் வந்தவங்க இங்க வந்துட்டு போயிருப்பாங்க,
இந்த இடத்துல அவங்க கால் வச்சிருந்ததுன்னா வேற இடத்துல ஜீவசமாதி ஆயிருப்பாங்க. ஏன்னா நரிப்பாறையில இங்க அந்த தன்மைக்கு உண்டான விஷயங்கள் கிடைச்சிருக்கும்.
கிடைச்சிருக்கும்
நரிப்பாறை ஏன்னா அதனுடைய குணநலன்கள் வேற, நரியோட எல்லா விஷயமும் இந்த மலையில இருக்கும்.
இருக்கும்.
அவ்வளோ ஒரு இந்த இடத்தோட தன்மை எப்படி ராஜதந்திரமான
இப்போ இந்த குகைக்கு ஒரு சிறப்பம்சம் சொன்னீங்களே அது.
குகை வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி வாசம் செய்யும் இடம். இதை அளந்து பார்த்தோம்னா ஒரு அடி இருக்கும் இந்த குகை. இதுல வந்து திருப்பதிக்கு போனா என்ன பலனோ அந்த பலன் அப்படிங்கிறது அந்த கோரக்கருடைய சில விஷயங்கள் நூலில் அதீத நூலில் குறிப்பிடையில அதை அந்த பலனை குறிப்பிடுறாரு. அது வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நூல் வந்து பழமையாவே இருக்கு. இப்ப நவீன காலத்துல இது மலையை மட்டுமே சொல்லியிருக்காங்க. அந்த பழைய நூல் வச்சிருக்கோம், அந்த நூல் வச்சிருக்கோம், அதுல குறிப்பிடுறாரு இந்த குகை வந்து திருப்பதிக்கு போனா என்ன பலனோ இந்த குகையில வேணும்னா அப்படி ஒரு பலன்.
ம் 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 இந்த இருக்கு
இன்னும் வந்து அநேகம் சித்தர்கள் இன்னும் தியானம் பண்ணி வாசம் செய்யற இடம்னு கோரக்கர் குறிப்பிடுறாரு.
கோரக்கர் குறிப்பிட்டார்.
தாண்டின ஒரு விஷயங்கள், அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் அதுக்குள்ள இல்லை.
அதுக்குள்ள இருக்கு
இது குகை வந்து பெருசா இருந்துச்சு. காலப்போக்கில் இப்போ சில காலம் மாற மாற வந்து குகை ரொம்ப சிறுசாயிடுச்சு. உள்ள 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 குகைக்குள்ள உள்ள குகை, ஆமா குகைக்குள்ள இது வந்து காலம் ஃபுல்லாமே இந்த நாகத்தை வச்சு நாக வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க.
சிறுசாய் உள்ள பெரிய குகை இருந்துச்சு.
நாகம் குலசிவன் இருக்கும். பக்கத்துல வந்து ராமானுஜர் அகஸ்தியர் இருப்பாங்க இந்த சைடில்.
அகத்தியர் இருக்காங்க பாரு
5ஆம் நூற்றாண்டுல ராமானுஜர் இங்க வந்துட்டு போனதா வந்து ஒரு ஐதீகம் சொல்லப்படுது.
சொல்லப்படுது,
ராமானுஜர் இங்க வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி அப்படின்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பழமையான நூலகம்னு சொல்ற அந்த பெண்ணிங்கிற நூலகத்துல இதனுடைய வரலாறு இன்னும் இருக்கு அப்படின்னு.
வரலாறுகள் இருக்கு. அப்புறம் நீங்க இந்த கோரக்கர் வந்து இங்க இருந்து இந்த மலை ஏதோ பார்த்த மாதிரி,
ஆமா, அதாவது அந்த மலையை வந்து கோரக்கர் என்ன எழுதுறாருன்னா குண்டு மலை அப்படின்னு சொல்றாரு.
அதாவது இந்த மலைக்கு அப்படியே எதிராக இருக்கிற நம்ம இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை சொல்றாரு.
மலை, ஆமா, மலையை வந்து குண்டு மலைன்னு சொல்றாரு.
சரி,
அவர் மலை வாகனம் அப்படின்னு சொல்லையில அது என்ன சொல்றாருன்னா, மலைகளின் பெருமை சொல்லிட்டு இப்படி வரையில இங்க இருந்து தென்பொதிகை வரைக்கும் சொல்லையில இந்த மலையை குறிப்பிடுறாரு.
இங்க இருந்து பார்த்து இந்த மலையை குறிப்பிடுறாரு.
இங்க நான் குண்டு மலையில இருந்து பார்த்தா நரிப்புடவு தெரியும், நரிப்புடையில இன்னும் எங்க ஆட்கள் அநேக சித்தர்கள் வாசம் செய்யறாங்க அப்படிங்கிறத அவர் வந்து அந்த நூலில் குறிப்பிடுறாரு.
ம் ம் ஓ,
அது மலை வாகனங்கிற நூலில் குறிப்பிடுறாரு. இன்னும் அதாவது இன்னும் வந்து இங்க சில நேரங்களில் கோரக்கருடைய அமானுஷ்ய வாகடம் வாகடம்
மலை வாடகம், வாகடம், அதாவது மலை வாகடம் அப்படின்ற ஒரு நூல்ல அந்த கோரக்கர் சித்தர் வந்து இந்த இந்த மலைகள்ல போகும்போது அங்கிருந்து பார்த்துட்டு இந்த நரிப்புடவு வந்து இந்த மலை வந்து இது தெரியும், இந்த மலையில இன்னமும் அநேக சித்தர்கள் வந்து வாசம் செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னு அந்த நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்கதா அண்ணன் சொல்றாரு. இப்ப பாருங்க, ஒரு காலத்துல இது வந்து ஒரு எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சிறப்பம்சம் கொண்ட ஒரு மிகப்பெரிய மலையா இருந்திருக்கும். அதை தான் நான் இப்பவும் காணொலி தொடக்கத்துலையும் சொன்னேன். அண்ணே சொன்ன நிறைய விஷயங்களை பார்க்கும்போது எங்களை வாய் அடைத்து போனோம் சொன்ன பார்த்தீங்களா, நீங்களும் அப்படிதான் இருப்பீங்கன்னு எனக்கு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு சிறப்பம்சம் உள்ளது. அண்ணனோட நம்பரை வந்து நான் ஸ்கிரீன்ல உங்களுக்கு தர்றேன். நீங்க வந்து இங்க வந்து சுவாமி எல்லாத்தையும் நீங்க இந்த அருளை பெற்றுட்டு உங்களால என்ன உதவிகள் பண்ண முடியுமோ அதை வந்து நீங்க இங்க நிச்சயம் பண்ணலாம். அண்ணனோட நம்பரை வந்து நான் தர்றேன். அண்ணே,
மாசம் மாசம் 2 ட்ரிப்பு வந்து அன்னதானம் நடக்கும்.
அன்னதானம் அமாவாசைக்கு
பௌர்ணமி அமாவாசைக்கு இங்கே வந்து மாதம் மாதம் கடந்த சமீப 5 வருடங்களாக நடக்குது.
நடக்குது,
மாதம் இந்த பௌர்ணமி அமாவாசைக்கு எங்கே இருந்தாலும் வந்து திறந்து அந்த அன்னதான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
அன்னதானம் பண்றாங்க.
கோயிலுக்கு முன்னாடி அன்னதான பணிகள் நடக்கும்.
சரி, ரைட், ரொம்ப நல்லதுண்ணே. நீங்க எங்களுக்கு இவ்வளவு பெரிய விஷயங்கள் சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ரைட்டு, வாங்க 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 வாங்க.
நல்லதுங்கண்ணே.
இந்த போட்டிருக்கா நித்யானந்த சுவாமி போட்டிருக்கா. இது வந்து வெள்ளை அடிச்சதுனால தெரியல. ஐயாவுடைய கல்வெட்டு. ஐயா 110 வருஷம் ஆச்சு.
நித்யானந்த சுவாமி 1914
14 ஜீவசமாதி 110 வருஷம் ஆச்சு ஐயா. ஐயா ஆமா, ஐயா வந்து இங்க நல்ல பவரானவர்.
ஜீவசமாதி அடைஞ்சு 110 வருஷம் ஆயிடுச்சு. நித்யானந்த சுவாமிகளோட ஜீவசமாதி அடைஞ்சு 110 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா, ஜீவசமாதி 110 வருஷம். ஐயா கொஞ்சம் பவரானவர், நல்ல பவர். வாங்க,
ஐயாவோட ஜீவ சமாதி.
ஐயாவுடைய ஜீவசமாதி. ஐயாவுடைய ஜீவசமாதியிலே ஒரு பெரிய விஷயம்னா, அவரை கும்பிட வரையிலேயும் இந்த நம்பிக்கையில வரணும் அப்படிம்பாரு. இந்த என்ன எனக்குள்ள வர்றவன் வந்து இந்த நம்பிக்கையில வரணும்.
அது ரொம்ப அழகான ஒரு வாக்கியங்க. நடந்தால் நம்புவேன் என்பது மனிதனின் வாக்கு, நம்பு நடக்கும் என்பது சித்தனின் வாக்கு. எவ்வளவு ஒரு ரெண்டே ரெண்டு வரி தான். அந்த ரெண்டு வரியில சித்தர்கள் என்ன நமக்கு வாழ்க்கையில சொல்ல வராங்க அப்படின்ற விஷயத்த வந்து இந்த நித்யானந்த சுவாமிகள் வந்து ரெண்டே ரெண்டு வரியில திருக்குறள் மாதிரி சொல்லி முடிச்சிட்டாருங்க. அப்படிப்பட்ட அவரோட ஜீவ சமாதி தான் இங்க இருக்கு. எவ்வளவு ஒரு அமைதியான ஒரு சூழல் அப்படின்னு பாத்துக்கோங்க. அதனால தயவு செஞ்சு நிறைய பேருக்கு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா விருதுநகர் மாவட்டத்துல இப்படி ஒரு இடங்கள் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியணும். அதனால தயவு செஞ்சு நீங்க இந்த கோவிலுக்கு வரணும். அதுதான் எங்களோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இந்த நித்யானந்தா சுவாமிகளோட ஜீவ சமாதியில ஒரு அதிசயம் நிகழுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு பௌர்ணமி இல்ல அமாவாசை நாட்கள்ல திருநீர் எடுத்து இவரோட அந்த ஜீவ சமாதி மேல போட்டுடுறாங்க. அதுக்கடுத்து ஒரு 15 நாள் கழித்து, இப்ப அமாவாசை போட்டாங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அந்த 15 நாள் கழித்து அதை எடுக்கிறாங்க. அதை எடுத்து அதை வந்து நாம வந்து வாயில போடும்போது நமக்கு நிறைய நோய்கள் குணமாகும் அப்படின்றதும் இங்க சொல்லப்படுதுங்க. அவ்வளவு ஒரு சிறப்பம்சம் மிக்க ஒரு திருநீரா இந்த திருநீர் பார்க்கப்படுதுங்க. இப்படி பல சிறப்பம்சங்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். அவ்வளவு சிறப்பம்சங்கள் கொட்டி கிடக்குது. ஆனா பெரிதளவுல யாருக்கும் தெரியாது. சொல்ல போனா நாங்க விருதுநகர் மாவட்டம், எங்களுக்கே இப்படி ஒரு திருத்தலம், இப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் கொண்ட இடம் வந்து ஒரு மலை இருக்கு அப்படின்றது தெரியாது. ஏன்னா திருவண்ணாமலை வரைக்கும் நம்ம எல்லாருமே வருவோம். அது பக்கத்துல இருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர் கூட கிடையாது, அந்த அளவு தான் இந்த இடம் இருக்குது. ஆனா இந்த சிறப்பம்சம் மிக்க சொல்லப்போனா கோரக்கர் வந்து அவரோட நூல்ல இந்த மலையை வந்து குறிப்பிட்டிருக்காருன்னா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இது எவ்வளவு சிறப்பம்சம் மிக்க உள்ளதுன்னு. கிட்டத்தட்ட ஒரே இடத்துல நீங்க வந்தீங்கன்னா 9 ஜீவ சமாதிகளை பார்த்துட்டு சித்தர்களோட அந்த ஒரு அவங்களோட அந்த ஒரு அனுகிரகத்தை வந்து உங்களால பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்துக்கு நீங்க கரெக்டா வரணும்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து திருவண்ணாமலை பாதையில வந்தீங்கன்னா திருவண்ணாமலையில இருந்து பக்கத்துல நரிப்பாறைன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க. ஏன்னா அங்கிருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளதான். அதனால தயவு செஞ்சு வாங்க. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்திட்டு நீங்களும் வாங்க. இங்க வந்துட்டு போனீங்கன்னா மட்டும்தான் இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.